கேக்குதுங்களா?
ஆ, இப்பதான் கேக்குதுங்க ஐயா.
ஆ, ஒண்ணு பிரச்சனை. ஏதோ பின்னாடி சத்தம் கேக்குது. ஆ, ம். இது ஒரு
இல்ல, இங்க கடையில இருக்கோம்.
ஓ, அப்ப ரைட். அப்ப அமைதியான சூழல் இல்லையா? ஆ.
சரி, ஓகே, நான் தள்ளி வந்துடுறேன், இருங்க. ஓகே. ఆ పక్కన ఊరుండి ఊర్లో இருக்கிற అంగడి ఒక రెండు నిమిషాలు కూర్చుని. ஆ, ஓகே, சொல்லுங்க ஐயா, வந்துட்டேன்.
ஆ.
தள்ளி வந்துட்டேன்.
இது நோ குடியாத்தத்துல குடியாத்தமா நீங்க? குடியாத்தமா வேலூரா?
குடியாத்தம், குடியாத்தம், குடியாத்தம்.
ஆ, வேலூர் வரைக்கும் நான் குடியாத்தத்துல என்னோட மாணவர் இருக்காங்க, நேரடியா இருக்காங்க. நேரடியாக என்கிட்ட பயிற்சி பெற்றிருக்காரா? அவர் பேரு அவர் பேரு யாரோ ஒருத்தர் சொன்னீங்க.
பாஸ்கர்.
ஆ, பாஸ்கர். இந்த மாதிரி நான் வேலூர், குடியாத்தம் ஆ, வந்திருக்கேன் வந்திருக்கேன் எப்போ வந்திருக்கிறேன். ஆ, சரி. இது இன்னும் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை.
ம்.
இது ப்ராஜெக்ட் ஒர்க்காகவும் செய்யலாம், நீங்களாகவும் செய்யலாம்.
ம்.
அதான் ஏற்கனவே ஒரு ரெண்டு ஒன் நீங்கள் ஒரு முப்பது நாள் தொடர்ந்து கவனிச்சீங்கன்னா என்னன்னு புரியும். என்னுடைய என்னுடைய இந்த புத்தகத்தை வாங்கி முதல்ல படிச்சிருங்க. முதல்ல இந்த முப்பது நாள் கவனிங்க. அதிலே உங்களுக்கு ப- தைரியம் வந்துடும்.
ம்.
என்னது இது யோக மார்க்கம் தான். ஏற்கனவே பேசி எடுத்திருக்கோம் இல்லையா? உங்களுக்கு எதில் வேணாலும் தேர்வு பண்ணிக்கலாம்.
ம்.
இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆசிரியர் வேணாலும் தேர்வு பண்ணிக்கலாம், ஆசிரியர் எல்லாமும் நீங்கள் பண்ணிக்கலாம்.
ம்.
ஆசிரியர் வேணாலும் நீங்கள் வணக்கம் வணக்கம் வாங்க.
ஓகே.
ஆசிரியர் வே- ஆ வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம்.
Right ரைட்டு.
ஆமா. ம்.
ஆ, ஆசிரியர் வேணும்னாலும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம், ஆசிரியர் இல்லாமல் தேர்வு பண்ணிக்கலாம். அது உங்கள் தைரியத்தை பொறுத்தது தான், உங்கள் பொருளாதார வசதி சூழல் தான்.
ம்.
இது சைடு எஃபெக்டே கிடையாது. எப்போ வேணாலும் விட்டு விட்டு செய்யலாம். புரியுதா? தொடர்ந்தும் செய்யலாம், விட்டு விட்டு செய்யலாம். நீங்கள் செய்கிறதா இருந்தால் ஒரு மேற்பார்வை வச்சு செய்கிறதா தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து கல்வி. இந்த கல்வியில் இப்படித்தான் உடம்பு இயங்குது, இதுதான் இந்த கல்வி, இதன்படி தான் நீங்கள் வாழணும்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டப்படி வாழ முடியாது.
ம்.
இதன்படி போனால் எல்லா நன்மையும் வந்துடும். அதாவது அறிவியல் படி போகணும். என்னது? அறிவியல் படி போகணும்.
ம். அறிவியல் படிப்பு.
ஆமா. ஆ, அறிவியல் படி போகாம உங்க இஷ்டத்துக்கு போனீங்கன்னா ஃபெயிலியர் தான் வரும். ஏன்னா இதுக்கு இயற்கைக்கும் ஒரு அறிவியல் இருக்கு.
சரி, சரி.
இப்படித்தான் இந்த இயற்கைக்குன்னு வர இந்த இய- இயற்கை அறிவியல் வந்து தெரியாதனால தான் சாபக்கேடு நமக்கு. ஆக நாம் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு இயற்கை எல்லா வகையிலும் உதவி செய்யும். இயற்கை சட்டத்தை புரிந்து கொள்ளாமல் செஞ்சீங்கன்னா சரி.
ம்.
இயற்கை சட்டத்தை புரியாமல் எது எல்லாமே இயற்கையிலேருந்து சட்டம். நீங்க என்ன பண்ணாலும் இயற்கை சட்டத்தை புரிந்து கொள்ளாமல் எதுவும் செய்ய முடியாது.
ம்.
இ- இயற்கை சட்டத்தை புரியாமல், ஆனால் மனம் அது தடுக்கும்.
ம்.
மனம் என்ன பண்ணும்? அது தடுக்கும். மனம் வந்து தீய வழியில தான் கொண்டு போய் விடும். மனம் ஐந்து. ஆக இது மூன்றாவது மனம்னு ஒன்று இருக்கு.
ம்.
அது வந்து நல்லதுக்காக ஒன்று சேருதல்னு பேரு. ஆக அந்த மூன்றாவது மனதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
முதல் ரெண்டு மனம் வந்து முதல் ரெண்டு மனம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருள் தேடுகின்ற வடிவத்திலே இருக்கும்.
ம்.
பொருள் பொருள்னு தேடிட்டே இருக்கும். ரெண்டாவது வந்து மந்த வடிவம்.
ம்.
மூன்றாவது வடிவத்துல தான் இது சாத்தியம். இது யோக நிலையில மூன்றாவது வடிவம் ஒன்று இருக்கு.
ம்.
அது பார்த்தீங்கன்னா அந்த அட்டாங்க யோகம்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த எட்டு யோக பயிற்சி உலகம் பூரா பரவியாச்சு. யோக பயிற்சி யோக பயிற்சி உலகம் பூரா எல்லா நாடுகளும் யோக பயிற்சி இருக்கு. ஆனால் அதுல ரெண்டாவது நடைய நியம பயிற்சி இந்தியாவில யாருக்கும் தெரியாது.
ம்.
Okay, okay.
அதை வந்து உள்ள இருக்கிற விஷத்தெல்லாம் வெளியெடுக்கிற முறை, அந்த அந்த யமனை பெற வெளியெடுக்கிற முறை நியமம்னு பேர். அது வந்து இப்பதான் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் கண்டுபிடிச்சு ஒரு பெரிய சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சார். இவர் மிகப்பெரிய ஜிடி நாயுடு மாதிரி. நாங்க இதை இதை இருபது வருஷம் முப்பது வருஷம் படிச்சதுக்கு அப்புறம் தான் இப்ப இன்டர்நெட்ல வந்தங்காட்டி தான் எல்லாரும் தப்பிச்சு போயிட்டாங்க.
ம்.
இது த- நல்ல வேளை இது தமிழ்ல இருக்கிறனால இது சாத்தியம்.
ஓகே.
இது இது ஆங்கிலத்துல இருந்தா யாரும் புரிஞ்சுக்க போக முடியாது.
ம்.
இது ஆங்கிலத்தில் இருந்தாலும் நம்ம தான் போய் சொல்லிக் கொடுக்கணும்.
ம்.
ஆங்கிலத்தில் எழுதினாலும் நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். எந்த மொழியில் எழுதினாலும் நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும்.
ம்.
டிரான்ஸ்லேட்டிங் என்பது வேறு. மூலம் மூலம் என்பது வேறு, டிரான்ஸ்லேட்டிங் என்பது வேறு. சரியா? யாரு கண்டுபிடிச்சாங்களோ அவங்க தான் சொல்லிக் கொடுக்க முடியும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
இதுதான். அதனால இதை நீங்க ஒண்ணு நீங்க எப்ப எப்ப செய்யணும் ஆரம்பிக்க, அதாவது நீங்க முதல்ல க- நீங்க கவனிச்சுட்டு செய்யலாம், அல்லது ஆசிரியர் வச்சுட்டு செய்யலாம். இது உங்க விருப்பம் தான்.
ஓகே.
உங்களுக்கு என்ன பணம் இருக்குதா, சூழல் இருக்குதா, நீங்க என்ன பொருளாதார வசதி எனக்கு ஒண்ணுமே தெரியாது இல்லையா? இருந்தாலும் நீங்க எப்படி வேணாலும் நீங்க முடிவு பண்ணிக்கலாம்.
ம்.
சரியா? இதுல ஏதாவது சந்தே
சார் ஒரு
சரி, சரிங்க.
ஆ, கேளுங்க. யாரு? சுப்பிரமணியனா?
சார் ஆமா சார்.
ஆ ஆ ஆ கேளுங்க. ஆ ஆ ஆ, வணக்கம்.
சார் வணக்கம். இப்போ சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல தண்ணியும் குடிக்கக்கூடாதா? இல்ல நீங்க காலையில ஆறு டூ ஆறு.
ம் ஆ கரெக்ட் கரெக்ட். அது ஆறு மணிக்கு தேவை இருந்தா குடிக்கலாமே தவிர அலைச்சல் இல்லைன்னா தேவையில்லை.
ஆ.
அலைச்சல், கடுமையான அலைச்சலோ கடுமையான வேலை இல்லைன்னா நீங்க பண்ணலாம்.
ஆ.
ஆனா சுத்தப்படுத்திட்டே வரணும். சுத்தப்படுத்துறதுக்கு நீங்க வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நூறு ஆளா நூறு நாளாவது நூறு நாளாவது மாலை ஒரு வேளை காய்கறி சாப்பிட்டு அந்த பழக்கப்படுத்தி இருக்கணும்.
ஆ.
அதாவது குடலுக்கு பழக்கம் பண்ணியிருக்கணும். எது பண்ணியிருக்கணும்? காய்கறி சாப்பிட்டு குடலுக்கு பழக்கம் பண்ணியிருக்கணும்.
பழக்கம்.
அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா?
ஆ. இல்ல அந்த காய் அந்த காய்கறி வந்து சாயங்காலம் அந்த ஆறு மணி அந்த டைம்ல தான் பண்ணணுமா? இல்ல மதியமே சாப்பிடலாமான்னு கேட்கிறேன்.
ஆ மதியம் சாப்பிட்டாலும் இரு எப்படி எப்படி சாப்பிட்டாலும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒருக்கா.
பத்து மணி, ரெண்டு மணி.
எப்படி சாப்பிட்டாலும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒருக்கா.
ஆ சரி, சரி.
நீங்க முடிவு பண்ணிக்க, அதெல்லாம் உங்க இஷ்டம் தான். அதெல்லாம் உங்க இஷ்டம் இல்லை, கட்டாயம் கிடையாது.
ஆ.
அப்ப என்னன்னா இடையில வந்து இடையில வந்து தண்ணீரை குறையாம பாத்துக்கணும். தண்ணி தண்ணீர் வயிற்றுல எப்பவுமே ஒரு வயிற்றுல எப்பவுமே ஒரு முப்பது எம்எல் நாற்பது எம்எல் தண்ணி இரு- வயிற்றுல எப்பவுமே ஐம்பது எம்எல் தண்ணி இருக்கணும்.
ம்.
இவ்வளவுதான். இதை செய் இதை செய்யலைன்னா மரணம் நிச்சயம்.
இப்ப இது இப்ப இத ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ரெ- ரெண்டு நாள்.
இதை இ-
இப்ப இத ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாள் உங்க உங்க இடத்துல வந்து நாங்க பயிற்சி பண்ணலாமா? ரெண்டு நாள் வந்தா போதுமா?
ம்.
ஒரு நாள் போதுமா?
ஒரு நாள் போதும், ஒரே ஒரு நாள் போதும், ஒரு மணி நேரம் போதும். என்னது? One hour.
ஒரு மணி நேரம் உங்க கூட இருந்தா போதும்.
ஒரே மணி நேரம். அதுக்குதான் ஒரே மணி நேரம் இருந்தா போதுமானது. இவ்வளவு கண்டுபிடிச்சாச்சு, எளிமைப்படுத்தியாச்சு. இந்த எல்லா நாடுகளும் கத்துக்க போறானுங்க. எல்லா நாட்டுக்காரன் அவன் மொழியில படிக்க போறான். ஆனா சொல்லிக் கொடுக்கிற நாம தான் சொல்லிக் கொடுக்கணும். இப்பவே கத்துக்கிட்டீங்கன்னா எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கலாம். நீங்க யாருக்கு வேணாலும் சொல்லிக் கொடுக்கலாம்.
சரிங்க ஐயா.
என்ன
இப்போ இப்ப நான் உங்க இடத்துக்கு வ- நீங்க என்னைக்கு ஃப்ரீயா இருப்பீங்கன்னா உங்க இடத்துக்கு வர அந்த எப்படி அட்ரஸ் எனக்கு அது?
சொல்றேன். அதுக்கு முன்னாடி என்னன்னா முதல்ல இந்த- அதுக்கு முன்னாடி நீங்க அதுக்கு தான் என்ன பண்ண, குருகுல கல்வி என்ன மாதிரி மாத்திருக்கேன்னு கேட்டீங்கன்னா, கூகுள்லயே குருகுல கல்வி கொண்டு ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ.
வீட்டிலிருந்தே கத்துக்கிற மாதிரி கொண்டு வர்றேன்.
ஆ சரி சரி.
வீட்டிலிருந்தே கத்துக்கிற மாதிரி கொண்டு வரேன். அதாவது இதை கத்துக்கிட்டீங்கன்னா நூறு ஆண்டுக்கு சாவும் வராது, நூறு ஆண்டுக்கு நோவும் வராது. நூறு ஆண்டுக்கு சாவும் வராது, நூறு ஆண்டுக்கு நோவும் வராது.
அப்ப உங்களுக்கு செலவே இல்லை.
ம்.
இப்ப நீ- நீங்க நான் இ- இப்ப இதுல இருந்து ஒரு ஒரு க- ஒரு கட்டணம் வச்சிருக்கிறேன்.
இல்ல இப்ப நம்ம இத ஆரம்பிச்சோம்னா இதுலேருந்து நூறு ஆண்டுங்களா? இல்ல ஆல்ரெடி மொத்தத்துல நம்ம ஆயு ஆயுசே நூறு தானா சொல்றேன்.
இ- இதுல இதுல இருந்து இதுல இருந்து நூறு ஆண்டுகள். நீ எப்ப கத்துனா அதுல இருந்து நூறு ஆண்டுகள்.
ஆ சரி, சரி.
ஒருத்தன் எண்பது வயசுல கத்துக்கிறான்னா மறுபடியும் நூறு ஆண்டு சேர்த்திக்கோ. ஏன்னா உடம்பு அழுகாது, உட நியூட்ரல் ஆயிரும். உடம்பு வந்து நியூட்ரல் கியர் ஆயிரும்.
ம்.
நீங்க ஆட்டோ டிரைவரா நியூட்ரல்ல போட்டுறீங்க, வயிட் வண்டி நியூட்ரல்ல போட்டுறோம்.
ஆமா.
நியூட்ரல் நியூட்ரல்ல போட்டு அது அப்படியே தான் இருக்கும்.
ஆ.
இந்த உலகத்துல
ஆ.
ஐயா எனக்கு ஒரு கேள்வி.
மண் ஆ ஆ
ம்.
கேட்கட்டுங்களா? இப்ப நீங்க இப்ப இந்த டேட்ல இருந்து நூறு ஆண்டு சொல்றீங்க இல்லையா?
ஆ
இப்ப வந்து பாத்தீங்கன்னா, எங்களோட பாடி வந்து டோட்டலா வந்து அ கொலாப்ஸ் ஆயிட்டு இருக்கு. அ எக்ஸாம்பிள் சொல்லும்போது, இப்ப வந்து எனக்கு வந்து பிபி, சுகர் எல்லாமே இருக்கு.
ம்
ஓகேங்களா?
ம் ம் ம்
இப்ப வந்து கெட்டுப்போன உடல வந்து இப்ப தான் ரீப்ளேஸ் பண்றோம்.
ம்
ரீப்ளேஸ் பண்ணி, இப்ப அந்த கெட்டுப்போன உடல் வந்து பழைய நிலைமைக்கு மாறும்போது, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சாத்தியம் ஆகி அதுக்கப்புறமா தான் மாறுமா? எப்படின்னு கேட்கிறேங்க.
அதெல்லாம் தொடங்குன அன்னைக்கே மாறிடும். தொடங்குன அன்னைக்கே மாறி. எப்ப நீங்க ஒழுங்கா தண்ணீர் ஒழுங்கா காய்கறி சாப்பிடுறீங்களோ அப்பவே மாறும். அது இயற்கைக்கு மாறிடும். எனர்ஜி வர ஆரம்பிச்சிடும், உடனடியா மாறிடும்.
ம், ம்,
டிஎன்ஏ ரெடியா உட்காந்துருக்கு. இந்த கல்விதான் தப்பா இருக்கு. உங்களை வந்து மாத்த விடாம செய்யறது, முட்டாள்தனம் வச்சிருக்கு இந்த வெள்ளைக்காரனுடைய கல்வி முறை தான் காரணம்.
ம். ம்.
நம்மளுடைய தூய்மை முறைக்கு அவன் வரமாட்டான்.
சரி, சரிங்க.
நம்ம வந்து புலன்களை தாண்டி பகுத்தறிவு தாண்டி மனதை வைத்துக்கொண்டு செய்யறான். மனம்ங்கிற அந்த வைத்துக்கொண்டு பகுத்தறிவை பயன்படுத்தி ஏழாம் அறிவு எட்டு இப்படி சக்தி வந்து வெளியிருந்து எடுத்துக்கிறோம். தாவர மாதிரி நம்ம மாறணும். தாவர மாதிரி மாறுவதற்கு உடம்பு ரெடியா இருக்கு.
ம், ம்.
ஆனா நீங்க புலன்களை பயன்படுத்தினே இருந்தா மாறவே மாறாது. புலன்களை தாண்டி வரணும்.
சரிங்க. ஐயா இத பத்தி இத பத்தி எனக்கு எதுவும் தெரியாது.
புலன்கள் என்பது ஆமா
எப்படி என்ன ஏது டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நேத்திக்கு கிளாஸ் மட்டும் தான் போச்சு.
நீங்க தான் வீடியோ இருக்கு உங்களுக்கு. ஆஹ் அது அது விவாதம், அதுல விவாத மேடை, அந்த விவாதத்துல போயிட்டே இருக்கும். தனிப்பட்ட முறையில் நான் இதுல சேர்ந்துட்டாங்கன்னா தனிப்பட்ட முறையில உங்களுக்கு பயிற்சி உண்டு. உங்க- உங்களுக்கு ஒரு மாசம் பயிற்சி கொடுப்பேன். தினம் வீடியோ வந்து அஞ்சு நிமிஷம் பேசுவேன், இந்த மாதிரி பேசுவேன். பேசி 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 ஆஹ் டெய்லி அஞ்சு நிமிஷம் போட்ட மாதிரி டெய்லி அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இப்படி பேச பேச என்னாச்சுன்னா நேர்ல பாக்குற திருப்தி உங்களுக்கு வந்துடும்.
டெய்லி அஞ்சு நிமிஷம் பேசணும்.
நேர்ல பாக்குற திருப்தி, நேரம் காலம் எல்லாம் மிச்சம். நேரம் மிச்சம், காலம் மிச்சம், செலவு மிச்சம், எல்லாம் மிச்சம்.
சரிங்க ஐயா. இப்போ இதுக்கு நான் என்னென்ன பண்ணணும்? என்ன ஏது? எ கொஞ்சம் விவரமா கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
ஆஹ் நான் அந்த கட்டண விகிதத்தை அ- அ- அனுபவிச்சு அந்த கட்டண வி- அஹ் விகிதத்தை அ- அனுப்பிச்சிருக்கேன் பாத்தீங்களா? ஒரு மாசம் ஆறு மாசம் செய்யணும்.
ஆ அனுப்பிச்சிடுறேன்.
அ- அந்த ஆறு மாசம் பத்து மாசம் செய்யணும். ஒரு மாசம் ஒரு மாசம் சொல்லி கொடுத்துட்டோம்னா அதை நீங்க ஒன்பது மாசம் கடைப்பிடிச்சுக்க வேண்டியதுதான். ஆனா அதிகபட்சம் ஆறு மாசம் போதும்.
ஓகே.
ஒரு மாசம் தான் சொல்லி கொடுப்பேன். அந்த ஒரு மாசத்துல அப்படியே எழுதிடணும்.
ம்.
நீங்க என்ன சொல்றேன்னு அந்த ஒரு மாசத்துக்கு நேரடியாக எனக்கு கிளாஸ் நடத்திக்கிட்டே இருப்பேன். புரியுதா? நீங்க ஒரு மாசத்துல எல்லாம் புரிஞ்சுக்கலாம்.
சரி, சரிங்க.
நீங்க ஒரு மாசத்துல என்னங்கிறது எழுதி வச்சுக்கணும். காலை முதல் மாலை வரை என்ன செய்யணும்னு எழுதி வச்சுக்கணும். உடம்பு எப்படி மாறுதுன்னு கவனிச்சுக்கணும். வேணும்னா குளுக்கோமீட்டர் வச்சு செக் பண்ணிக்கலாம். குளுக்கோமீட்டர் உங்க வீட்டுல இருந்தா செக் பண்ணிக்கலாம். குளுக்கோமீட்டர் வச்சிருப்பாங்க.
ம்.
செக் பண்ணிட்டேன் ரத்தம்ல மூணு நாள் மூணு நாள் ரத்தம் க- மூணு நாள்ல மூணு நாள் ரத்தம் சுத்தமாயிரும். மூணு நாள்லயே ரத்தம் சுத்தமானதுக்கு அப்பவே சர்க்கரை நெல் ஆயிரும்.
ரத்தம் சுத்தமாயிரும்.
சர்க்கரை இருபது வருஷம், எத்தனை வருஷமா சர்க்கரை இருக்குது?
இப்பதாங்க ஐயா ஒரு ஆறு மாசத்துக்கிட்ட.
ஆஹ் அதுல அறுபது வருஷம் சர்க்கரையா இருந்தாலும் மூணு நாள் நெல் எத்தனை அறுபது ஆண்டு சர்க்கரையா இருந்தா மூணு நாள் நெல் போதுமா?
ம். சரி, சரிங்க.
நீங்க பத்து கோடி செலவு பண்ணாலும் சர்க்கரை நில் பண்ண முடியாது. எத்தனை கோடி?
பத்து கோடி.
ஆஹ் எங்க பத்து கோடி செலவு பண்ணி யாராவது சர்க்கரை நோய் நல்லா ஆக்கியிருக்காங்களா?
இல்லைங்கய்யா. ஐயா இப்ப எ- எனக்கு வந்து வெயிட் தான் வந்து அதிகமான பிரச்சனையா இருக்கு.
ஆ
எனக்கு வெயிட் வந்து நூத்தி பதினாறு கிலோ இருக்கு.
ஆ ஆ சரி, நல்லது பண்ணிடலாம், நல்லது பண்ணலாம், நல்லது பண்ணலாம், நல்லது பண்ணிடலாம்.
இப்போ ஆக்சுவலா இருக்க வேண்டியது அறுபது அறுபத்தஞ்சு கிலோ தான் இருக்கணும்.
அதுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
அது நல்லது பண்ணலாம், அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா இந்த எடையை குறைக்கிறதுக்கு எல்லாம் படாத பாடு படுறாங்க.
ம்.
எடையை குறைக்க லட்சக்கணக்கில் செலவு பண்றாங்க. எடையை குறைக்கிறது செத்தே போயிடுறாங்க நிறைய பேர், நிறைய பேர்
செத்தே போயிடுறாங்க, கேள்விப்பட்டிருக்கேன்.
நிறைய பேர். இப்ப புனித் ராஜ்னு ஒருத்தன் எக்ஸசைஸ் பண்ண பண்ணி செத்து போயிட்டான். புனித் ராஜ் எக்ஸசைஸ் பண்ண பண்ணி செத்து போயிட்டான், பெரிய கோடீஸ்வரன்.
தெரியும், தெரியும்.
ஆஹ் அதனால இந்த உடம்பு என்பது உடம்பு வந்து சுத்தத்தில் கரைய வேண்டும்.
ம்.
அதை எப்படின்னா உடம்பு கரைய வேணும், ரத்த சுத்தமா இருக்கணும். உடம்பு கரையணும், எந்த எக்ஸசைஸும் பண்ணக்கூடாது, எந்த எக்ஸசைஸும் பண்ணக்கூடாது. என்னோட ஏன் என்கிட்ட வந்து நூத்தி இருபது கிலோ இருக்கிறவன் அறுபது கிலோ, இப்ப நான் என்னோட எடையே எண்பது கிலோ, இப்ப இருக்கு இப்ப இருக்கிறது ஐம்பத்தெட்டு கிலோ.
பண்ணக்கூடாது. ம், ம், ம். சரி, சரிங்க.
இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. உங்களது வந்து பாத்தீங்கன்னா உப்பு நீர் வந்து அதிகமா இருக்கு, தேவையற்ற உப்பு நீர். இது ஆழ முடிச்சிடும். என்னது?
ம், ம். ஆள குறைச்சிரும்.
ஆழ ஆழ முடிச்சு அதுதான் வேலை. ஆழ முடிக்கிறதா உள்ள சா அந்த வயிற்றுல சுரக்கூடிய விஷத்தை கட்டுப்படுத்த தெரியணும்.
ம்.
வயிற்றுல வே- சுரக்கிற விஷத்தை கட்டுப்படுத்த ரெண்டு நாள்ல கட்டுப்படுத்திடலாம்.
ம்.
கட்டுப்படுத்தி நம்ம உடம்பு தான் முக்கியம். என்னது?
ம்.
உடம்பு உயிர் தான் முக்கியம், மற்ற எதுவும் நமக்கு தேவையில்லை. என்னது?
சரி, சரிங்க. உடம்பு தான் முக்கியம், உயிர் தான் முக்கியம்.
உடம்பு உயிர் ரெண்டு தான் முக்கியம், மற்ற என்ன தேவை?
வேற ஒண்ணும் தேவையில்லைங்க.
ஆகா ஆகாரம் என்பது சுவையே தவிர ஆகாரம் வந்து ஆரோக்கியம் கிடையாது. ஆகாரம் வந்து நீ சுவைக்கு தான் பயன்படுத்தணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நீ ஆரோக்கியம் நினைச்சு தின்னீங்கன்னா போய் சேர வேண்டியதுதான்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அது புலன்களுக்கு தான். ஊறுகாய் வேணும்னா ருசிக்கு தான் அது ஆரோக்கியம். ஊறுகாய்னா ருசிக்கா ஆரோக்கியத்துக்கா?
ருசிக்கு தான்.
அப்புறம் நீ ஆக அப்புறம் அது ஒரு கிலோ தின்ன என்ன ஆகும்?
போய் சேர வேண்டியதுதான் ஐயா.
அதே தான் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த தப்பு எல்லாரும் பண்ணிட்டு இருக்கீங்க. உலகமே இந்த தப்பு பண்ணுது.
ம்.
நான் அந்த தப்பை குறைச்சிருக்கேன். நான் எனக்கு பிரியாணி கொடுத்தா திம்பேன், ஆனா நான் வந்து குறைச்சிட்டேன்.
ம்.
எனக்கு பிரியாணி கொடுத்தா திம்பேன், எனக்கு வேண்டாம், ஒரே ஒரு துண்டு போதுங்கிறேன். நீங்க ஒரு கிலோ அடிக்கிறீங்க, போய் சேர்ந்துடுறீங்க.
ம்.
நான் ஒரு கிலோ, நம்ம ஒரு துண்டு சக்கரை அதுவே செரிச்சு அதே வெளிக்கு போகுது.
ம்.
இதுதான் வித்தியாசம். நான் உணவை குறைச்சிருக்கிறேன், நீங்க உணவை கூட்டி இருக்கிறீங்க.
ம். ம்.
கூட்டுறதுனால ஏமா ரெடி ஆயிட்டான்.
ம்.
அவனுக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி கடைசியில் செத்து, கோடிக்கணக்கில் செலவு பண்ணி செத்து தான் போறமே தவிர தப்பிச்சு வர்றதில்லை.
சரி, சரி.
சரியா?
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
அதனால இது ரொம்ப எளிமையானது. இப்ப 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 கத்துக்கிட்டு இந்த செலவு கம்மி. இது எப்படி இந்த செலவு கம்மி லாபம் அதிகம்.
ம்.
என்னது?
செலவு கம்மி, லாபம் அதிகம்.
ஆஹ் லாபம் எத்தனை நாளைக்கு தெரியுமா? நூறு ஆண்டுக்கு லாபம் நிற்கும். விளையாட்டு இல்லை. எத்தனை ஆண்டுக்கு?
இந்த ரோட்ல போங்க.
ம்.
இப்ப
மூணாவது லெஃப்ட்.
ம்.
எனக்கு எனக்கு இருபத்தி அஞ்சு வருஷமா எந்த நோயும் இல்லை.
ஆமா. சரோஜினி, அதுக்கப்புறம் ராமசாமி மூணாவது ரெண்டாவது லெஃப்ட் வரும்.
சரி, சரிங்க.
ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. உங்களை வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருக்கேன், நீ வாட்ஸ்அப்ல பேசி அனுப்புங்க. சரியா? வேற ஏதாவது சந்தேகம் பயப்பட வேண்டாம். ஒண்ணும் இது ஒன்றும் பத்தியம் கிடையாது, பட்டினி கிடையாது. அஹ் முழு பட்டினி போட போறதில்ல.
ம்.
தினம் சுத்தப்படுத்துறதுக்கான உணவு சொல்லி கொடுத்துருவேன். புரியுதா? எப்படி சாப்பிடணும் அப்படி எல்லாம் சொல்லி கொடுத்துருவேன்.
சரி, சரிங்க.
தினம் உங்களுக்கு கிளாஸ் நடக்கும். தினம் உங்களுக்கு தினம் பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் அந்த அந்த பத்து நிமிஷம் வந்து அமைதியா இருக்கணும்.
ம். கிளாஸ் நடந்துட்டே இருக்கும்.
அமைதியான சூழல்ல தான் இருக்கணும்.
சரி, சரிங்கய்யா.
உங்களுக்கு விருப்பமான நேரத்துலையும் போட்டுக்கலாம். ஆஹ் மத்த என்ன வகுப்பு காலை ஒரு நாளைக்கு பல நாலஞ்சு வகுப்பு போயிட்டு இருக்குது. அமெரிக்காவுக்கு ஒரு நேரம், இப்பதான் வெளிநாட்டுக்கு வெளிநாட்டு தமிழர்கள் இப்ப புரிய வச்சிருக்கேன்.
ம்.
நம்ம நாட்டில் இருக்கிற மக்கள் பூரா தமிழர்கள் நிறைய வெளிநாடு போயிருக்காங்க.
ம்.
அவனுக்கெல்லாம் இப்பதான் புரியுது. ஓ, அவன் பத்தாயிரம் டாலர் இருபதாயிரம் டாலர் செலவு பண்ணி நோயை தீர்க்க முடியல.
ம்.
அவன் வெறும் ஆயிரம் அவனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் டாலர் ஃபீஸ் வச்சு அவனுக்கெல்லாம் ஐயாயிரம் டாலர் வச்சிருக்கான்.
ம்.
ஐயாயிரம் டாலர் கத்துட்டு ஒழுங்கா அவன் செஞ்சுட்டு இருக்கிறான். நூறு வருஷத்துக்கு செலவு வராதுங்கிறான். அப்ப அவன் மாஸ்டரா மாற போறான். நீங்க அவன் என்ன பண்றான், நீ மாஸ்டரா மாறிக்கோ, எப்படி யோகத்தை கத்துட்டு போற மாதிரி இது நியம யோகத்தை கத்துக்கிட்டு அங்க சொல்லி கொடுறான்னு இருக்குது.
ம். ம். ம்.
இப்ப என்ன பண்ற, நீ இப்ப அந்த புத்தி இப்ப எல்லா மாஸ்டர் உருவாக்கிட்டு வர்றேன். இதெல்லாம் அவங்க பண்ற வேலை.
ம்.
இப்ப நீங்களும் என்ன பண்ணலாம்னா நல்லா சுத்தமானதுக்கு அப்புறம் உங்க தொழிலையும் பார்த்துக்கிட்டு யார் யாரு கொளுத்து வர்றாங்களோ அவங்களுக்கு சொல்லி கொடுத்து நீங்க பொருள் ஈட்டிக்கலாம்.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பாங்கய்யா.
உங்க தொழிலையும் பார்த்துக்கிட்டு நீங்க விரும்பினா பிறருக்கு சொல்லிக் கொடுக்கலாம்.
ம்.
விரும்பினா
ம், ம். அடுத்தவங்களுக்கு சொல்லிக் குடுக்கலாம்.
அது உங்க விருப்பம். நான் எப்படி சொல்லிக் கொடுக்குறேன்ல, அது பொருள் ஈட்டுறது தான். அப்ப நல்ல வழியில பொருள் ஈட்டணும். உயிரும் போகக்கூடாது, அடுத்தவங்களும் துன்பப்படக்கூடாது, எந்த உயிருக்கு தீங்கு செய்யக்கூடாது.
கண்டிப்பாங்க. ம்.
இது அற வழியில பொருள் ஈட்டுற மாதிரி. இந்த பொருள் பயன்படாது எனக்கு தெரியும். ஆனால் இந்த பொருளை கூட நல்ல வழியில தான் ஈட்டணும்.
ம்.
இது இது காகித பணத்தை வச்சுட்டு ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
காகித பணத்தை வச்சுட்டு
ஒண்ணும் பண்ண முடியாது.
அந்த காகித பணத்தை நல்ல வழியில செலவு பண்ணிட்டு போயிருப்பேன். நான் மட்டும் நூறு கோடி வாங்கிட்டேங்க, நானு ஒன்னா ரெண்டு வழியில தான் ஒண்ணு செத்து போகணும் அல்லது சமாதிக்கு போகணும். இது ரெண்டை தவிர எனக்கு எதுவும் கிடையாது. ஒண்ணு செத்து போகணும் அல்லது சமாதிக்கு போகணும்.
ம்.
ரெண்டும் ரெண்டுக்கும் போறப்போ ஒரு கோமணம் கூட என்கிட்ட இருக்காது. என்னது?
எதுவுமே கிடையாது.
ஆஹ்
அருணாகர் கூட அடுத்தடுத்து தான் அனுப்புறாங்க.
அது அதுக்குதான் சொல்றேன். அப்ப இதெல்லாம் ஒரு பண்டமாற்று. இந்த பண்டமாற்று இல்லைன்னா எதுவும் நடக்காது. அதாவது கூலி இல்லைன்னா எதுவும் சொல்லித்தர மாட்டாங்க.
ம்.
கூலி இல்லைன்னா யாரும்
ம், ம். எதுவும் சொல்லி தர மாட்டாங்க.
சரி அதுதான் நடக்கும். அதான் பண்டமாற்று முறை இல்லாம எதுவும் நடக்காது. சரிங்களா? ஒரு நீங்க ஆட்டோ ஓட்டுனரா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த வணக்கம். உங்க சந்தேகம் இருக்கா? ரொம்ப நல்லது, பரவாயில்லையே. எப்படி வந்தீங்க? எப்படி வந்தீங்க சுப்பிரமணியம்? நேத்து கூட வந்தீங்களா?
நான் உ நான் இல்ல, இன்னைக்கு தான் வந்திருக்கிறேன்.
நேத்தா? ஆ
ஆனா உங்க WhatsAppஅ டெய்லி நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
வாட்ஸ்அப் பாக்குறீங்களா?
உங்க ம யூடியூப், வாட்ஸ்அப் எல்லாத்தையும்.
அதான் எல்லாரும் மா எல்லாரும் ஆசிரியராக பாருங்க. இதுல யாராவது குடியாத்தம், நீங்க குடியாத்தமா? நீங்க எங்க இருந்து பேசுறீங்க
ஆ.
ஆமா, நான் குடியாத்தங்க.
சுப்பிரமணியம்? நீங்க எங்க இருந்து பேசுறீங்க சுப்பிரமணியம்? நீங்க எங்க இருந்து பேசுறீங்க?
நான் நான் Chennai, Chennai.
Very good, very good. இதுல வந்து எல்லாரும் இது வந்து ஆசிரியராக பாருங்க, நான் சொல்லி கொடுக்குறேன். ஆசிரியராக பாருங்க. நீங்க ஆட்டோ ஓட்டிட்டு இதை சொல்லி கொடுங்கிறேன் நான். ஆட்டோவும் ஓட்டிக்குங்க, இதையும் சொல்லிக் கொடுங்க.
ஆ.
ரெண்டாவது ரெண்டு வருமானம் இதுல. என்னது ரெண்டு வருமானம்?
இல்ல, இல்லங்கய்யா. எனக்கு சில சந்தேகங்கள் இருக்கு. அதான் உங்கள நேர்ல பார்த்து ஒரு நாள் உங்கட்ட பேசிட்டு தான் நம்ம ஆல்ரெடி
வாங்க வா. அதெல்லாம் க நீங்க எப்ப நான் வந்து திறந்த மனசு தான். அது இப்ப வந்துட்டுனா இல்லையா உங்களை யாரும் திறந்த மனசு நம்மகிட்ட.
ஆ. ஆமா.
ஏன்னா இது கையில இந்த புத்தகம் இருக்குது. இது வந்து ப்ளூ பிரிண்ட் மாதிரி. இது ஐடி விஞ்ஞானிக்கு, ஐடியில் இருக்கிற இன்ஜினியர்.
ஆக்சுவலா
ஆ
இந்த புக்கு நான் வாங்கி ஆறு, ஏழு மாசம் ஆச்சு. இந்த புக்க படிச்சதுக்கு அப்புறம் நான் சாப்பிடுறதே கிடையாது. தண்ணி தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
அ ஆனா அதான் நைட் ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். ஆனா வண்டி ஓட்டிட்டு இருக்கனால இப்ப இடையில என்ன பண்றேன், கொஞ்சம் அப்பப்போ ஒரு டீ குடிச்சுக்கிடுதேன்.
ஆ
அ மதிய டைம்ல கூழ் குடிச்சுக்கிடுவேன்.
ஆ ஆ ஆ
நைட்டு ஒரு நேரம் சாப்பாடு மட்டும் சாப்பிடுவேன். சப்பாத்தி ரெண்டு சப்பாத்தி சாப்பிடுவேன் நைட்டு.
சரி சரி.
ஆனா இப்போதைக்கு ஆமா இப்போதைக்கு நான் த சாப்பாடுங்கிறது ஒரு நேரம் சாப்பாடு தான் எனக்கு.
ஆ பரவாயில்ல.
ஆனா நான் இந்த லைன்ல வெயில்ல சுத்திட்டு இருக்கனால, தண்ணி ரொம்ப டயர்டா இருந்தா ஒரு டீ குடிச்சுக்கிடுவேன் அவ்வளோதான்.
ஆ சரி. அது ஒன்றும் தப்பு இல்லை. அதே போதும், அதே போதும், அதே போதும், அதே போதும், அதே போதும், அதே போதும்.
ஆ, ஆ.
நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஆ அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஆ, அது ஆக்சிஜன், அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற உணவு ஆக்சிஜன் அதிகமாக இருக்கிற உணவை சாப்பிட வேண்டும்.
அதுக்கு தான் உங்கட்ட நான் கே ம்.
கீரைகள், காய்கறிகள் தான் எடுத்துக்கணும். அதுதான் வந்து உடம்பை வந்து வலிமை உண்டாக்கும், வஜ்ரத்தை உண்டாக்கும். என்னது? உடம்பு சளி பிடிக்காம பார்த்துக்கு.
வலிமை.
நீங்க சாப்பிட்றதுல கடையில விற்கிறது கண்டது அதெல்லாம் வந்து ஆரோக்கியத்தை தராது.
ஆமா.
ஆனா அவசரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். ஆனால் இந்த காய்கறி மருந்து, சுத்தமான காய்கறி பிடிச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச காய்கறி, சுத்தமான காய்.
நான் ஒரு ஒரு வாரம் பப்பாளி காய் சாப்பிட்டேன்.
ஆ ஆ ஆ
ஒரு ஒரு வாரம் பப்பாளி காய் ஒருத்தங்கள்ட்ட வாங்கி குடுத்து அத அவிச்சு சாப் வெறும் வெறும் உப்பு இல்லாம வெறும் சாப்பிட்டேன். என்னோட மலம் பூராமே கருப்பு கருப்பா போச்சு.
ஆ ஆ அவ்வளோ விஷம் இருந்திருக்கு உள்ள, அவ்வளோ விஷம் இருந்திருக்கு.
ஆமா.
ம் ம் ம்.
ஆ.
அந்த மாதிரி பண்ணுங்க.
அந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா, கருப்பு கருப்பா போச்சு.
நான் ரெண்டு மூணு அ, ந- நல்லது. ரெண்டு மூணு காய் சொல்றேன். நீங்க பீட்ரூட் பயன்படுத்தலாம், பப்பாளி காய் பயன்படுத்தலாம், முருங்கைக்காய் பயன்படுத்தலாம்.
ஆ.
முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, பப்பாளி இதெல்லாம் மலிவு தான். பப்பாளி காய் மலிவு தான்.
ஆ.
ஆஹ் தோட்டத்தில் இருக்கும், வீட்டில் இருக்கும். முருங்கைக்காய் மலிவு தான், தோட்டத்தில் வீட்டில் இருக்கும். இதெல்லாம் பண்ணிக்கலாம். அப்புறம் முருங்கைக்கீரை பயன்படுத்தலாம். மலிவான கீரைகள், முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரை நல்ல எல்லாம் எல்லாம் அஞ்சு மணிக்கு முடிச்சுக்கணும்.
ஆ.
சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ள முடிச்சிடணும். எது சாப்பிட்டாலும் சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ள ஆறு மணிக்குள்ள முடிச்சுக்கணும்.
ஆ.
அதுக்கு மேலே போகக்கூடாது. அதுக்கு மேலே போகக்கூடாது.
ஆ.
காலையில தொடங்கணும்னா சாயங்காலம் முடிச்சுக்கணும். இப்படியே பண்ணிட்டே வந்தோம்னா
ஏன்னா நைட் எனக்கு நைட் நான் வீட்டுக்கு போறதுக்கு பத்து மணி, ஒன்பது மணி, பத்து மணி ஆயிருது.
அதுக்குன்னு அஞ்சு மணிக்கே சாப்பிட்டு, நீங்க அஞ்சு மணிக்கே சாப்பிட்டுட்டு போயிட வேண்டியது.
அந்த சாயங்காலத்துக்கு மேல
அது என்ன ராத்திரி என்ன பகல் என்ன, நம்மளா மாத்தி வச்சுக்கலாம். அதெல்லாம் கிடையாது.
ஆ.
நம்மளா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம நம்ம கடியாரத்தை நாமளே மாத்திக்கலாம். நம்ம கடியாரத்தை நம்மளே மாத்திக்கலாம்.
சரி.
அடுத்தவன் சொல்றதெல்லாம் தேவையில்லை. நம்ம கடிய உங்களுக்கான கடியாரத்தை நீங்களே மாத்திக்கலாம். உங்க இஷ்டப்படி இருக்கலாம். நம்ம இஷ்டப்படிதான் உடம்பு கேட்கணும். அதுபடி கேட்கக்கூடாது. நம்ம இஷ்டப்படி தான் இருக்கணும். உங்க உங்க ஆட்டா உங்க சொல்படி கேட்கணும். அது பாட்டுக்கு போயிட்டு இருந்தா ஒத்துக்குவீங்களா? உங்க சொல்படி ஆட்டா கேட்கணும். உங்க சொல்படி.
அதான்.
ஆஹ் நீங்க ஃபர்ஸ்ட் கியர் கேட்டா ஃபர்ஸ்ட் கியர் தான் விடுவாங்க. ஃபர்ஸ்ட் கியர் போட்டா ஏழாவது கியர் போகக்கூடாது. நீங்க ஃபர்ஸ்ட் கியர் போட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல தான் ஓடணும். செகண்ட் போட்டா செகண்ட் தான் போடணும். ரிவர்ஸ் போட்டா ரிவர்ஸ்ல தான் போகணும். இனி ரிவர்ஸ் போட்டா ஃபார்வர்டு போச்சுன்னா அப்புறம் எட்டி உதைப்பீங்க. அதே மாதிரி தான் உங்கள் உடம்பு உங்கள் கட்டுப்பாட்டுக்கு வர வேண்டும். உங்கள் உடம்பு
கட்டுக்கப்பட்டு.
அது மனம். அந்த ஆசிரியர் சொல்றதை கேட்டீங்கன்னா எல்லாம் கரெக்ட் ஆயிரும். ஆசிரியர் சொல்றதை கேட்டீங்கன்னா கரெக்ட் ஆகும். நானும் உங்களை மாதிரி தான், நானும் உங்களை மாதிரி கத்துக்கிட்டு வந்த கதை சொல்றேன்னா இது ரொம்ப சீப்புன்னு தெரிஞ்சு போச்சு. ரொம்ப மலிவு, ரொம்ப சீப்பு. எந்த ஒரு கொடிய நோயும் குறைந்த எந்த ஒரு கொடிய நோயையும் குறைந்த கட்டணத்தில் ஆஹ் குறைந்த கட்டணத்தில் வெற்றி அடையலாம். எவ்வளவு ஒரு கொடிய நோயா இருந்தா கூட குறைந்த கட்டணத்தில் ஆரோக்கியத்தை பெற்று விடலாம். அந்த குறைந்த கட்டணம் செலுத்திட்டீங்கன்னா நூறு வருஷத்துக்கு நோய் வராது. எத்தனை வருஷத்துக்கு?
நூறு வருஷத்துக்கு.
இதைத்தான் நான் சொல்றேன். நீங்க செலவு பண்றது நு- அதாவது செலவு பண்ணும் பொழுது நூறு வருஷம் கேட்கணும். இந்த மருந்து சாப்பிட்றேன்னு நூறு வருஷத்துக்கு நோய் வராதான்னு கேளுங்க. ஆமான்னு எவனும் சொல்ல மாட்டான். ஆனா இது மட்டும் தான் நூறு வருஷத்துக்கு நோய் வராது. என்னது?
இப்ப எனக்கு வயசு அறுபத்தஞ்சு.
நூறு வருஷத்துக்கு நோய் வராது.
ஆமா, எனக்கு வயசு அறுபத்தஞ்சு, நாற்பது வயசுல கத்துக்கிட்டேன். எனக்கு இருபத்தஞ்சு வருஷமா எந்த நோயும் வரதில்ல, சளி கிளி எதுவும் பிடிக்கிறது இல்ல, நோயும் இல்லை சளியும் இல்லை, மலமும் குறைஞ்சு போச்சு. என்னது மலம் சிறுநீர் எல்லாமே குறைஞ்சு போச்சு. இதுதான் தூய உடல்.
ஆனா எனக்கு மா நீர் தான் அதிகமா, சிறுநீர் தான் அதிகமா, தண்ணி தண்ணி குடிக்கிறனால சிறுநீர் தான் வெளிய.
ஏன்னா நீங்க அலையிறீங்க, குடிச்சுதான் ஆகணும். அலையிறப்ப குடியிறப்ப குடிச்சுதான் ஆகணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு லிட்டராவது வேணும். ஒரு லிட்டர் ஒன்னே லிட்டர் வேணும். புரியுதா? தண்ணீர் வந்து எப்படி
நான் ரெண்டு லிட்டர் பகல்ல மட்டும் ரெ- ரெ- ரெண்டு லிட்டர் தண்ணி கையில வச்சிருப்பேன். ரெண்டு லிட்டர் தண்ணி குடிச்சிக்கிட்டே இருப்பேன்.
எப்பவுமே இந்த தண்ணி எப்படி குடிக்கணும்னு கேட்டீங்கன்னா, அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா முப்பது எம்எல் குடிக்கணும். அரை உடனே குடிக்கணும். கடகடன்னு குடிக்கக்கூடாது, முட்டாள்தனம். அப்படியெல்லாம் குடிக்கக்கூடாது, அது தேவையற்றது.
ஆ.
அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு ஐம்பது எம்எல். இப்ப பாருங்க, இப்போ ஒரு ஒரு அரை மணி நேரம் பேசிட்டேன். இப்ப என்ன பண்றேன்னு பாருங்க, ஒரு அரை மணி நேரம் பேசிட்டேன். தண்ணி சுத்தமான தண்ணியா இருக்கணும், ஆத்து தண்ணியா இருக்கணும், ஆத்து தண்ணியா இருக்கணும்.
ஆ.
அப்பதான் கேட்கும். இல்லாட்டி உடம்பு கேட்காது. ஆத்து தண்ணி தான் கேட்கும். ஆத்து தண்ணி தான் கேட்கும், வேற எந்த தண்ணியும் கேட்காது.
ம்.
ஆற்று தண்ணி இருந்தால்தான் அடங்கும், வேற எந்த தண்ணி அடங்காது. புரியுதா? ஆத்து தண்ணி புடிச்சு வச்சுக்கோங்க.
சரிங்க.
ஆத்து தண்ணி அடிப்படை அதுதான். ஆற்று தண்ணி இப்ப இந்த இந்த அடிப்படை இருக்குதான்னு பாத்துக்கங்க.
ம்.
ஆற்று தண்ணி இருக்கணும், அல்லது வந்து ஏதாவது வடிகட்டி ஏதாவது இருக்கணும். வீட்டுல வடிகட்டி ஆர்ஓ இருந்தாலும் பரவாயில்ல. ஆர்ஓ வாட்டர் இருந்தா, வசதியா இருந்தா ஆர்ஓ போட்டு, ஆர்ஓ இருந்தா போட்டு வச்சுக்கோங்க. வசதி இருந்தால் ஆர்ஓ போட்டு வச்சுக்கோங்க.
சரி, சரிங்க.
வசதி வேணும், வசதி இருந்தா ஆர்ஓ போட்டு வச்சுக்கலாம். ஆத்து தண்ணி இப்ப முனிசிபாலிட்டி தண்ணியே போதுமானது. ஆத்து ஆனா ஆத்து தண்ணியா தான் இருக்கணும், வேற தண்ணி ஏற்றுக்கொள்ள முடியாது.
சரிங்க, சரிங்க.
ஆற்று தண்ணி தான் தூய்மையா இருக்கும். அப்ப நீங்க புரிஞ்சுக்கங்க. அப்ப தண்ணீர் தூய்மை தேவைன்னு சில காய்கறி தேவை, அவ்வளவுதான். அப்புறம் இதை வச்சு நம்ம முதல்ல முதல்ல உடம்ப உடம்புடைய எடையை கண்டுபிடிக்கணும்.
எங்களுக்கெல்லாம் ஒகனக் ஒகேனக்கல் ஒகேனக்கல் தண்ணி தான் வருதுங்க ஐயா எங்களுக்கு.
அது போதும், அது போதும், அது போதும், அது போதும், அது போதும், அது போதும். சரியா? ஆஹ் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Okay, okay.
ம் நன்றி.
Thanks.
சரிங்க.